Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த ஒரு உணவு உங்கள் இரத்த சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ராலை குறைக்கும். டைப் இரண்டு சர்க்கரை நோய் மற்றும் கெட்ட cholesterol எல்டிஎல் அளவுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, எதைச் சாப்பிடுவது, எதைத் தவிர்க்க வேண்டும் என்பதில் பலருக்கும் குழப்பம் உள்ளது. மருத்துவர்கள் கூறுவது போல, நீங்கள் சாப்பிடுவது உங்கள் ஆரோக்கியத்தின் தலைவிதியை தீர்மானிக்கிறது, மேலும் ஆரோக்கிய பிரச்சினைகள் ஆரோக்கியமற்ற உணவுப் பழக்கம், பரபரப்பான வாழ்க்கை முறை மற்றும் ஒழுங்கற்ற தூக்க முறைகள் ஆகியவற்றால் உருவாகும். உயர் ட்ரைகிளிசரைடு அளவுகள் மற்றும் இன்சுலின் ஏற்றத்தாழ்வு ஆகியவை டைப் இரண்டு நீரிழிவு மற்றும் அதிக கொழுப்பு போன்ற கோளாறுகள் ஏற்படுவதற்கான சில முக்கிய காரணங்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் உங்கள் உணவுப் பழக்கத்தில் ஒரு உணவை சேர்ப்பதன் மூலம் அனைத்தையும் சரிசெய்ய முடியும் என்பது உங்களுக்குத் தெரியுமா? ஆம், உண்மைதான். அது என்ன உணவு என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். இரத்த சர்க்கரை அளவுகள் மற்றும் எல்டிஎல் அளவை நிர்வகிக்க ஓட்ஸ் எவ்வாறு உதவும்? ஓட்ஸ் கரையக்கூடிய உணவு நார்ச்சத்துக்கான சிறந்த ஆதாரமாக உள்ளது, இதில் பீட்டா குளுக்கன் நிறைந்துள்ளது. இது அடிப்படையில் ஒரு பயோஆக்டிவ் கலவை ஆகும், இது இயற்கையாகவே உணவுக்குப் பின் குளுக்கோஸை குறைக்க உதவுகிறது மற்றும் உடலில் இன்சுலின் ஒழுங்குமுறையை நிர்வகிக்க உதவுகிறது. ஓட்ஸ் மற்றும் ஓட்மீலை தினமும் உட்கொள்வது இன்சுலின் உணர்திறனை நிர்வகிக்க உதவுவது மட்டுமல்லாமல், இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்கவும், எடை இழப்பை ஊக்குவிக்கவும் உதவும். இதேபோல், கெட்ட கொழுப்பின் பின்னணியில், ஓட்ஸை நான்கு வாரங்களுக்கு உட்கொள்வது கெட்ட கொழுப்பை குறைப்பதில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும், ஏனெனில் இந்த கரையக்கூடிய நார்ச்சத்துகள் இரத்த ஓட்டத்தில் கொழுப்பை உறிஞ்சுவதைக் குறைக்கின்றன, இது இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. ரகசிய உணவு எது? இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் பல உணவுகள் உள்ளன, ஆனால் ஓட்ஸ் உடலில் இன்சுலின் உணர்திறனை சமன் செய்வது மட்டுமல்லாமல், அதே நேரத்தில் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு என்று அழைக்கப்படும் எல்டிஎல் அளவை குறைக்கவும் உதவுகிறது. ஓட்ஸில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் என்ன? ஓட்ஸ் என்பது கரையக்கூடிய நார்களால் நிரம்பிய முழு தானியங்கள். உண்மையில், ஒன்று கப் ஓட்ஸில் எட்டு கிராம் நார்ச்சத்து, ஐம்பத்தொன்று கிராம் கார்ப்ஸ், பதின்மூன்று கிராம் புரதம், ஐந்து கிராம் கொழுப்பு மற்றும் முன்னூறு கலோரிகள் உள்ளன. இயற்கையாகவே இரத்த சர்க்கரை அளவையும் எல்டிஎல் அளவையும் குறைக்க ஓட்ஸை தினமும் காலை உணவாக எடுத்துக் கொள்ள வேண்டும். செரிமானத்திற்கு நல்லது. நார்ச்சத்து இருப்பதால், இது ஒரு சிறந்த மலமிளக்கியாகவும் செயல்படுகிறது. நீங்கள் மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டிருந்தால், நீங்கள் அதை சாப்பிடலாம் மற்றும் உங்கள் செரிமான பிரச்சனைகளை இது கவனித்துக் கொள்ளும் என்பதில் உறுதியாக இருங்கள். இது ஆரோக்கியமான குடல் இயக்கத்திற்கு நல்லது மற்றும் குடல்களுக்கு சிறந்தது. ஆஸ்துமா அபாயத்தை குறைக்கிறது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தையின் உணவில் ஓட்ஸை ஆரம்பத்திலேயே அறிமுகப்படுத்தினால், பிற்காலத்தில் ஆஸ்துமா ஏற்படும் அபாயத்திலிருந்து அவர்களை பாதுகாக்கிறார்கள்.
ஹேங்கோவரை குணப்படுத்தும். எலுமிச்சம்பழத் தண்ணீரை பருகுவதற்குப் பதிலாக, அடுத்த முறை உங்களுக்கு ஹேங்கோவர் ஏற்படும்போது ஒரு கிண்ணம் ஓட்ஸ் சாப்பிட முயற்சிக்கவும். இது இரத்த ஓட்டத்தில் இருந்து மதுவை உறிஞ்சி, அதன் மூலம் அமிலத்தன்மையை குறைக்கும் என நம்பப்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. ஓட்ஸில் இருக்கும் நார்ச்சத்து பீட்டா குளுக்கன்ஸ் என்று அழைக்கப்படுகிறது, இவை ஈஸ்ட் மற்றும் பல்வேறு காளான்களிலும் உள்ளன. இது வைரஸ், பாக்டீரியாவை எதிர்த்துப் போராடும் திறன் கொண்டது என்று பல்வேறு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன, இதன் மூலம் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.